என்னத்த சொல்கிறது, அவங்க சோறு தின்றாங்களா இல்லாட்டி வேறு எது தின்றாங்களான்னு எனக்கு தெரியல. மற்றபடிக்கு இவ்வளோ கெடுதல் செஞ்ச பிறகு பார்லிமெண்ட்டுக்குள்ளே வாரதுன்றது ஒரு சரியில்லாத வேலை.
கல்யாணம் கட்டி ரெண்டு மாசத்துல புள்ள பெற்றுக்கிறேலுமா, இல்லை வந்து ரெண்டு மூணு மாசத்துல எல்லாமே செய்யலுமா?
அவங்கள வந்து நிராகரித்து வந்தது மக்கள் தான் இல்லையா? மக்கள் தான் நிராகரிச்சு. எங்களோட நாட்டில் அக் மக்களே தான் எங்களுக்கு மண்ணள்ளி போட்டு கொள்வது.
தோத்தவங்க வராங்க தானே, அவங்களுக்கு அறிவுன்னு ஒன்று இருக்கான்னு தெரியாது. அவங்க கேட்டு மக்கள் வேணான்னு சொல்லி ஆனாலும் திருப்பி வர பார்க்குறாங்க பாருங்க. அப்போ அவங்க வேலையை அவங்க செஞ்சு இல்லை.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக.
என்னத்த சொல்கிறது, அவங்க சோறு தின்றாங்களா இல்லாட்டி வேறு எது தின்றாங்களான்னு எனக்கு தெரியல. மற்றபடிக்கு இவ்வளோ கெடுதல் செஞ்ச பிறகு பார்லிமெண்ட்டுக்குள்ளே வாரதுன்றது ஒரு சரியில்லாத வேலை. அது மாதிரி ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எப்படியும் ஜனங்கள் புத்திசாலி ஆகிட்டாங்க, அதனால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எல்லார் மேலே அந்த நம்பிக்கையும் போயிருச்சு. இப்போ இவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம், கண்டிப்பாக காப்பாற்றுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா ஜனங்கள் எல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க, மாற்றங்கள் ஏற்படும். முதல்ல ஜனங்கள் மாறணும். ஜனங்கள் முதல்ல நல்ல அறிவோட ஆற்றலோடு இருக்கணும். நல்ல தலைவர்கள் உருவாகணும். என்னை பொறுத்த வரைக்கும் நாடு நல்லா இருக்கணும், அவ்வளோதான். ஒரு பொருளாதாரம் அப்படின்னு இல்லை, எல்லா துறையிலையுமே அறிவு சார்ந்த, கல்வி சார்ந்த மற்றும் தொழில் சார்ந்த எல்லாத்துலேயும் முன்னுக்கு வரணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். நாடு அப்படி வந்தால் சந்தோஷம்தான். அது உங்களுக்கே தெரியும். அது நாங்கள் இன்னும் இருந்ததை விட மோசமாக தான் இன்னும் இருக்கோம். இன்றைக்கு என்ன சொல்கிறது, பேரண்ட்ஸாக இருந்தால் அந்த கஷ்டம் புரியும், பிள்ளை பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதை விட பாவம் வாலிபர்களாக இருக்கவங்க ஹாஸ்டலில் தங்குறதா இருக்கட்டும் இதாக இருக்கட்டும், இப்போ முடியாது. பொருளாதாரம் ரொம்ப பின்னுக்கு போயிட்டு இப்போ தனியாக ஒரு மனுஷனால் இந்த நாங்கள் sri lanka வில் சர்வை பண்ணுறது இயலாத காரியம். பார்ப்போம், கூடிய சீக்கிரத்தில் எல்லாம் மாறணும்னு நம்புகிறோம். கடவுள் மேலே தான் நம்பிக்கை வச்சுருக்கோம், பார்ப்போம்.
நான் நல்லா நினைக்கிறேன். என்னென்னா இப்போ புது மு முகங்கள் இருக்கிறது வந்து அவங்களுக்கு கள்ளம் கபடம் ஒன்றும் தெரியாது இன்னும். அதுக்காக நான் அப்படி பண்ணணும்னு சொல்லலை. அவங்க இனி மற்றவங்ககிட்ட பழகவும் பழக்கிறதுக்கும் ஆட்கள் இல்லை, கள்ளத்தனத்தை பழக்கிறதுக்கும் அங்கே ஆட்கள் இல்லை. எல்லாம் புதுமுகம் தானே. அப்போ எல்லாமே நல்லது செய்கிறதுக்கு யோசி நல்லது தான் செய்வாங்க. சரியா? தீமை சரி பண்ணணும், கெட்டது களவெடுக்கணும்னு நினச்சா ரெண்டு தடவை யோசிப்பாங்க அவங்க. அதனால் நானாக நினைக்கிறேன் நல்ல புதுமுகங்கள் வர்றது நல்லது. அதுவும் இந்த இப்போ நேஷ்னல் லிஸ்ட்டில் வராங்க தானே, தோத்தவங்க வராங்க தானே, அவங்களுக்கு அறிவுன்னு ஒன்று இருக்கான்னு தெரியாது. அவங்க கேட்டு மக்கள் வேணான்னு சொல்லி ஆனாலும் திருப்பி வர பார்க்குறாங்க பாருங்க. அப்போ அவங்க வேலையை அவங்க செஞ்சு இல்லை, கொடுத்த அஞ்சு வருஷத்தில் அவங்க செஞ்சு இல்லை. அப்போ என்னத்துக்கு திருப்பி வராங்க? புது ஆளுக்கு கொடுத்து அவர் நல்லா செஞ்சால் அவர் திருப்பி வருவார்.
உண்மைக்கு நானாக சொல்கிறேன், இந்த பழைய முகங்கள் வரவே கூடாது. தோத்தவங்க ஸ்பெஷலாக புதிய அரசாங்கத்தில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். இந்த நேரத்தை கொடுத்து அவங்க மக்களோட மக்களாக தானே இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு இப்போ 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 நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு மாதமாக இது பிரசிடென்ட் வந்து இப்போ ஒரு மாதமாக போகுது பார்லிமெண்ட் வந்து. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா அவங்க இப்போ அவங்க ஒரு சிக்கலில் இருக்காங்க. ஏன்னா பழைய அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ச இதாக இல்லை, நம்மளுக்கு பாசிட்டிவாக இல்லை. எல்லாம் அதை திருப்பி ரீகன்சிடர் பண்ணி அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு இன்னொரு ஆறு மாதம் ஏழு மாதம் போகும். அது மட்டும் இல்லை, மக்களும் தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த முட்டை விலை, அரிசி விலை எல்லாம் இப்போ வந்து தேங்காய் கூட அஞ்சு வருஷம் எடுக்கும் ஒரு தேங்காய் மரம் வளர்ந்து வர்றதுக்கு. அதெல்லாம் இப்போ இந்த ஆண்டை பற்றி பேசி வேலை இல்லை. அதுக்காக நாங்கள் இம்போர்ட்டும் பண்ண இல்லை அது. அதனால் நாங்கள் கொஞ்சம் உண்மைக்கும் சொல்ல போனால் sri lanka வளர்ச்சியான நாடு ஆகணும்னா இந்த ஜெனரேஷன் அப்படியே சஃபர் பண்ணி தான் ஆகணும் அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுக்க. ஸோ நம்ம டை நம்மட ஜெனரேஷன் முடிஞ்சு, ஐ மீன் எங்களோட ஜெனரேஷன் முடிஞ்சிட்டு இனிமேல் எங்களோட பிள்ளைங்களோட ஜெனரேஷன் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு சாக்ரிஃபைஸ் நாங்கள் பண்ணி தான் ஆகணும்.
சில பேர்னு சொன்னால் உள் பார்லிமெண்ட்டில் பழைய ஆட்கள் தான் வந்திருக்கிறாங்க. அதாச்சு அவங்களோட சீட் கணக்குக்கும் போனஸுடைய ரெண்டு மூணு போனஸுக்குள்ள எம்பி மாருங்க தான் வந்திருக்காங்க. அவங்க வர வேணாம் சொல்லி பார்லிமெண்ட்டில் எதுவும் சொல்ல இல்லையே. அந்த சீட் கணக்கான ஆட்களை வர சொல்லியிருக்காங்க. வந்தது அவங்களுக்கு வந்து கதைக்கலாம், பேசலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் அதே கதையை வந்து அவங்க ரிட்டர்ன் அது உள் வாங்கிக்கிறோம். அவங்க கேட்குற கேள்வியை அவங்க உள்ளே எடுத்து அவங்க என்ன செஞ்சாங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறணும். அதை சொல்லாமல் இவங்க வந்த உடனே நீங்கள் வந்தீங்க வந்து மக்களுக்கு இது சொல்லித்தானே, மக்களுக்கு இதை செய்கிறேன்னு சொல்லித்தானே, மக்களுக்கு இதை செய்ய போகிறேன்னு சொல்லித்தானே கல்யாணம் கட்டி ரெண்டு மாதத்தில் புள்ள பெற்றுக்கிறேலுமா, இல்லை வந்து ரெண்டு மூணு மாதத்தில் எல்லாமே செய்யலுமா? நீங்கள் செஞ்சு வச்சிருக்கிற ஊழல் எவ்வளவு தெரியுமா? ஒவ்வொரு அக்ரிமெண்ட் சைனும் வச்சுருக்கீங்க, தொண்ணூற்றொம்பது வருஷம் அந்த வருஷம் இந்த வருஷம்ன்ட்டுன்னு. அதை ஏன் செஞ்சீங்க? மக்களுக்கு தேவையாக செஞ்சீங்க இல்லை உங்களுக்கு தேவை இல்லையா? மக்களுக்கு தேவைன்னு செஞ்சுருந்தாக்கா இப்படி நஷ்டமாக போகாது. உங்களுக்கு தேவைன்னு செஞ்சிருந்தா தான் இப்போ இவங்களுக்கு வந்து அதுலேருந்து கலர முடியாது. நீங்கள் எடுத்த கடனை இவங்களும் கட்டணும், அதோடு சேர்ந்து மக்களாகிய நாங்களும் கட்டணும். அதை வந்து செஞ்சவங்க மேலே தான் பிழை, செய்ய பேர் போகிறவங்க மேலே பிழை இல்லை.
அவங்கள வந்து நிராகரித்து வந்தது மக்கள் தான் இல்லையா? மக்கள் தான் நிராகரிச்சு. எங்களோட நாட்டில் அக் மக்களே தான் எங்களுக்கு மண்ணள்ளி போட்டுக்கொள்கிறது, போட்டுக்கொண்டுட்டு நாங்கள் தான் கடைசியில் ரோட்டுக்கும் இறங்குறது தெரியுமா? அந்த இருந்தவங்க வந்து ஏ கிளாஸ் பி கிளாஸ்ன்னு மூணு இருக்குது. மூணில் வந்து இப்போ பி கிளாஸும் இல்லை ஏ கிளாஸும் இல்லாமல் தான் இருக்கிறாங்க. இப்போ சி கிளாஸுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அன்றைக்கு தேங்காய் ஒன்றுட விலையை வந்து நிர்மாணம் பண்ணல ஜனாதிபதி ஒருத்தர் தான் இருக்கார். ஆ பெட்ரோலுக்கு ஒரு அவர் சொன்னார் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்கேன்னு சொன்னார். ரெண்டு ரூபாய்க்கு தான் பெட்ரோல் குறைச்சார். இப்போ அதில் அடித்த கொமிஸ் யாருக்கு போகுது? போன ஒருத்தனும் இல்லை. முட்டை ஒன்றுக்கு விலை நிர்மாணம் பண்ணல ஜனாதிபதி ஒருத்தர் தான் எங்கள் நாட்டில் இருக்கார். ஆ அப்போ எங்களையே பற்றி வாயால் மஞ்சக்க மரம் ஒன்று நிப்பாட்ட லேசி தெரியுமா? அதில் கிழங்க பார்க்க போல கிழங்கு அடியில் இல்லை தெரியுமா? அந்த மாதிரி தான் எங்களோட அரசியல் இப்போ போயிட்டு கொண்டு இருக்கு.
மக்களாகிய நாங்கள் வாங்க அவங்க நிராகரிப்பட்டதுன்னா அவங்க எங்களுக்கு இந்த அரசாங்க ஆட்சிக்கு சரி வராது, மக்களுக்கு சேவை சரியான முறையில் செய்ய மாட்டாங்கன்னா அவங்க நிராகரிப்பட்டிருக்காங்க. அவங்க திரும்ப நிராகரிப்பட்டவங்க திரும்ப வாரணுச்சுன்னா அவங்களுக்கு நாங்கள் கவர்மெண்டால் அந்த சலுகை கிடைக்காது, மக்கள்கிட்ட சலுகை கிடைக்காது.
க கடைசியாக நடந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்களால் நிராகரிக்கப்பட்டவங்க நிராகரிக்கப்பட்டவங்க தான். மறுபடியும் அவங்க பாராளுமன்ற தேர்தலுக்கு வர வாய்ப்பு எந்த வகையிலும் கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். மக்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா நாடு மாறும்.
அது வந்து நல்லதில்லை. மக்களால் நிராகரிக்கப்பட்டவங்களை இவங்களுக்கு போனஸ் அங்கன்னு சொல்லி கொடுத்து சரியா விளங்குதா? அது வந்து பழைய குருவி கதையை சொல்லின்னா அவங்களே அவங்க உள்ளுக்கு போயிட்டு தான் அவங்கள கூத்தை காட்டுவாங்க. அவருடைய ஜனாதிபதி ஸ்ட்ரிக்காக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. சரியா விளங்குதா? ஜனாதிபதி நல்ல ஒரு மனிதன், நல்ல மக்களுக்கு எல்லாரும் சேவை செய்கிறதுக்கு வந்திருக்காரு. அதுக்குள்ளே இந்த கோஷ்டிகை போய் சேர்ந்துக்கிட்டு போய் கையை தட்டி கொண்டு இருக்க வேண்டியது தான். எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு நல்ல செய்ய போனால் அதை எதிர்ப்பு தெரிஞ்சுக்கிட்டு உதர்ந்தவங்களாம் நல்லவங்க இல்லையே, எல்லாம் கொள்ள கோஷ்டிக்காரங்க தான் இருந்தாங்க. இப்போ நல்ல மனுஷன், நல்ல படித்த மக்கள் தான் இங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கு. சாதாரண முறையில் பார்க்க போனால் எல்லாம் துன்பங்களை அனுபவித்தவங்க தான் இப்போ பார்லிமெண்ட் அங்கத்தானே வந்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த நாட்டு மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்துக்குள்ள உள்ளவங்க அனுபவிச்சவங்க தான் இப்போ வந்திருக்காங்க மறுபடி இந்த பார்லிமெண்ட் அங்கத்தானே இருக்காங்க. அதனால் கவர்மெண்ட் முறையாக செய்யணும்.
இந்த அரசாங்கத்தை செய்ய விடணும், இல்லாட்டி அவங்கள செய்கிற மாதிரி செய்ய விட்டுடணும். இடையில இடையில கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு மண்டையெல்லாம் குழம்பும். இவங்க ஒரு ஒரு பிளானில் இருந்தாக்க நீங்கள் ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த பிளானுக்கு தான் போக பார்ப்பாங்க. இதை வந்து நாட்டை செய்கிறதுக்கு உரிய கேள்விகள் இல்லை, நாட்டை சீரழிக்கிற கேள்வி தான் நீங்கள் கேட்குறீங்க. நாட்டை செய்கிறதுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது என்னக்கிட்ட. காரணம் என்ன சொன்னால், இவர் இந்த மாதம் பதினாறாம் தேதி இந்தியாவுக்கு போகிறதுக்கு இருக்கார். அதுக்கு முதல்ல ரணில் போயிட்டார். ரணில் என்னத்துக்கு போனார்? அங்கே போயிட்டு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி திரியை பற்ற வச்சிட்டாரு. இப்போ அந்த திரியில் புகை போய் கொண்டு இருக்குது. இப்போ இவரை பதினாறாம் தேதி வர சொல்லி அந்த புகையை அணைக்கிறதுக்கு, அதாவது சொன்னால் அவர் சொன்னதெல்லாம் சொல்லி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்கன்னு சொல்லி சைன் பண்ணின கைக்கு நாட்டுக்கு அபிவிருத்தியே வராது. முதல்ல இந்தியா பக்கத்து நாடு தான், நான் இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனால் இவங்க போகணும் வந்து வெளிநாட்டுக்கு. காரணம் என்னென்னு சொன்னால், சிங்கப்பூர் சிங்கப்பூர் மலேசியா மலேசியான்னு இந்த அரசியல்வாதிகள்லாம் கதைக்கிறாங்க தானே. சிங்கப்பூரில் என்ன செய்கிறாங்க? தமிழும் அந்த சிங்கப்பூர் ஆட்களும் தான் செய்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. மலேசியாலேயும் தமிழும் அந்த நாட்டு ஆட்களும் தான் செய்கிறாங்க. அது எவ்வளோ நிம்மதியாக இருக்குது. இந்த நிம்மதி காரணம் என்னது? அன்றைக்கி தமிழே இருக்கிறனால.
இங்கே இருக்கிறது வந்து ரெண்டு சாதி தான், ஒன்று சிங்களம், மற்றது தமிழ். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சேர்ந்தாக்க இந்த நாடை வந்து யாருக்கிட்டையும் பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அழகாக கொள்வனவும் பண்ணலாம், முதலீடும் செய்யலாம். முதலீடு செய்கிறவங்கெல்லாம் வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க. முதல்ல இந்தியாவுக்கு போகிற பயணத்தை ரத்து செஞ்சுட்டு வெளிநாடுகளில் இருக்கிற நம்மளோட தமிழ் சிங்கள முஸ்லீம் மக்களை போய்ட்டு சந்திக்கணும். சந்தித்து அவங்களோட போய்ட்டு ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும். இந்த நாட்டை வந்து இன்னொரு ஆள் கடன் எடுக்க கடன் எடுக்க கடன் எடுக்க நம்ம நாடு இன்னமும் பாதாள பள்ளத்துக்கு தான் போய் கொண்டிருக்கு. அதனால் அவங்கக்கிட்ட வந்து இந்த நாட்டை செய்கிறது உங்களால் முயற்சி என்ன செய்யலாம். அப்போ அந்த ஆளுக்கு இப்போ இவர் வந்த கைக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆளுக்கு வந்து வெளிநாட்டில் சொல்கிறாங்க ஐநூறு டாலர் நான் அனுப்புகிறேன், ஆயிரம் டாலர் அனுப்புகிறேன்ட்டுன்னு. அப்போ இப்படியெல்லாம் கருத்துக்கள் இருக்கும்போது இவங்களுக்கு ஏன் அந்த நாட்டுகளுக்கு போயிட்டு நம்ம ஆட்களை சந்தித்து இந்த விஷயத்தை பேசி இதுக்குரியமான டாலர்களை எடுத்து இதுகளை செய்தாக்க வந்து நம்மளுக்கு கடன் எடுக்க வேண்டிய அவசியம், இதால் முயற்சி செய்யலாம். முன்ன ஒன்று செய்யணும், ஐயாயிரம் ரூபா காசை பேன் பண்ணியே போடணும். முக்கியம். நாற்பத்தெட்டு மணி நேரம் பேன் பண்ணுனாக்கா அந்த காசெல்லாம் ஒளிஞ்சிருக்க காசெல்லாம் வெளியே வந்து தான் ஆகணும். வெளியே வராமல் இவங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த ஐயாயிரம் ரூபா காசு மெயின் நம்ம நாட்டுடைய கேடு. இந்த ஐயாயிரம் ரூபா பேன் பண்ணிவிட்டு அதுக்கே உரிய முறைகளை வழிபாடுகள் நீங்கள் எடுக்கணும். இந்த ஐயாயிரம் ரூபா தான் இந்த தலையீடும் தலை குத்தும். இந்த ஐயாயிரம் ரூபா நிப்பாட்டினீங்க சொன்னால் எல்லா முதலைகளும் வெளியே வரும். இன்னொன்று, ரெண்டாயிரத்தி அஞ்சிலேருந்து இந்த காணி பரிமாறினது, காணி எவருக்கு எழுதுனது, எவர் விற்றது, எவர் வாங்கினது, இதிலேருந்து நீங்கள் சரியாக செஞ்சு கொண்டு போனால் இந்த காணி கா சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் வெளியே வருவாங்க. அப்போ அதிலேருந்து எல்லாத்தையும் ஒவ்வொன்று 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 ஒவ்வொன்றாவே உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். உலக நாடே தெரிஞ்சுக்கிறது எங்கேருந்து எங்கே மட்டும் போயிருக்குன்னு. வெளிநாட்டுக்காரவங்க முதலீடு போடுறாங்க சம்பாதிக்கிறதுக்கு, அது நான் இல்லைன்னு சொல்ல இல்லை. அதெல்லாம் நம்மளுக்கு நிறுத்திக்கிறலாம். இதை நாங்கள் சரியாக செஞ்சாக்க இதை செய்கிறதுக்கு மோடத்தனத்தை முன்னுக்கு வைக்கக்கூடாது. இன்னொரு ஆள் சொல்கிறத கேளுங்க, இல்லாட்ட மோடத்தனமாகவே போங்க. நாடு எப்படி போனாலும் நாங்கள் உயிர் வாழ்கிறது வாழ்வோம், இல்லாட்டி செத்து போவோம். நம்ம நாட்டை விட்டு எங்களால் எங்கள்கிட்ட போகவே இல்லாது. சொல்ல போனாக்க லண்டன், சுவிஸ், ஜெர்மன் போகிறது கூட கோடீஸ்வரனுங்க தான் போகிறானுங்க. ஏழை ஒரு நாளுக்கு போகலுமா? அதுக்கு என்ன காரணம்? அதுக்கும் முறைகளை வச்சு வச்சிருக்கீங்க. இந்த முறையெல்லாம் தட்டி வச்சிருக்கீங்கன்னு சொன்னாக்க நம்ம நாடு எப்போவுமே செல்வந்தமான நாடு தான். அதை விட செல்வமாக வாழலாம்.
பத்தாவது பார்லிமெண்ட் அமர்வு வந்து நல்ல இது ஒன்று, நல்ல மாற்றம். ஆனால் மக்கள் ஒரு தீர்வும் நல்ல தீர்வு தான். ஏன்னா ஒரு நிராகரிக்கப்படுறதுங்கிறது வந்து கொழும்புல நிறைய தமிழர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல. அப்படியே ஒரு சில வாய்ப்பு கிடைச்சது ஆளுங்கட்சிக்கு கிடைச்சிருக்குது. அந்த கட்சி கிடைச்சையில் வந்து அவங்களுக்கு பெரிய அனுபவம் இல்லை தான். ஆனால் என்னை பொறுத்தவரை இப்போதைக்கு லிஸ்ட்டில் கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு சில தமிழர்கள் வந்து உண்மைக்கும் வரவேண்டிய ஒருத்தர். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஏன் போடலைன்னு தெரியலை மக்கள், அது நமக்கு புரியலை. ஆனால் கட்டாயம் போ வாக்களிச்சிருக்கணும் அவங்களுக்கு. பார்லிமெண்ட்டு நல்ல ஒரு அமர்வு தான், நல்ல நாட்டு ஜனாதிபதி நல்ல ஒருவர் தான். கட்டாயம் அவருக்கு நல்ல நீண்ட ஆயுள் வேணும், இந்த நாட்டை நல்லபடியாக கொண்டு போகணும். ஆனால் அவருக்கு அந்த திறமை இருக்குது. ஆனால் நாங்கள்லாம் அவர் வருவாருங்கிறத வந்து ஒரு இருபது வருஷம் கழித்து எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ வருவாருங்கிறத எதிர்பார்க்கலை. ஆனால் வந்தது பெரிய ஒரு விஷயம்.
இப்ப மக்களால் ஓட்டு போட்டு அவங்க வேணாம்னு
ஆதி இல்லை, வேணான்னு சொல்லி அவங்க மக்கள் வந்து நிராகரித்து தான் இருக்கிறாங்க. என்ன செய்ய, கட்சியில் நிறைய இப்போ பாருங்கள், ஐக்கிய மக்கள் சுதந்திர இவர் சஜித்திர கட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு சீட்டை வச்சுக்கிட்டு ஒரு மாதமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு கொடுக்கறதுக்கு. என்ன காரணம்னு கேட்டால் அது ரெண்டு மூணு பேர் இருனிக்காக தோற்றுருக்காங்க, அவங்களும் கேட்குறாங்க, மனோ கணேசனும் கேட்குறாங்க. இப்படி எல்லாம் கேட்டால் அவங்களுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவராலையும் இவங்க யாருக்குமே கொடுக்காம விடையும் முடியாது. ஏன்னா கட்டாயம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நகரசபை தேர்தலுக்கெல்லாம் கட்டாயம் தேவை. தேவைங்கும்போது கொழும்பை பொறுத்தளவில் மனோ கணேசன் அவர் கட்டாயம் தேவை, இருனிக்கா கட்டாயம் தேவை. ஏன்னா அவங்க பெண்களுங்கிற அவங்க ஒருத்தர் மட்டும் தான் தனியாக இருக்கிறாங்க. கட்டாயம் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுக்கணும். எல்லாத்த விட பெரிய விஷயம், இந்த ஜனாதிபதி நாட்டில் நல்ல நீண்ட ஆயுளோடு வாழணும். நாடை கட்டாயம் நல்லா கொண்டு போவார், ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, கட்டாயம் நடக்கும். ஏன்னா நல்ல திறமை உள்ளவர், அனுபவம் உள்ளவர். ஏன்னா மிச்ச வருஷமாக இருந்து அனுபவம் உள்ளவர். அதை சுற்றி நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று அமையும். ஆனால் நிராகரித்தவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது தான் அப்படிங்கிறது தான் சட்டம் இருந்தது. ஏன் கொடுத்தாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் கட்டாயம் கொடுத்துருக்க கூடாது. இருந்தாலும் நம்ம கொழும்பை பொறுத்தவரை யாரோ ஒருத்தருக்கு கொடுக்கத்தான் வேணும் கேட்குற ரெண்டு பேருக்கும்.
We Care hair and skin clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.